நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு மனதை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி 2 நாளாகமம் 30வது அதிகாரம் வசனம் 12. 2 Chronicles chapter 30 verse 12. யூதாவிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ராஜாவும் பிரபுக்களும் கட்டளையிட்ட பிரகாரம் செய்கிறதற்கு தேவனுடைய கரம் அவர்களை ஒருமனப்படுத்திற்று. இந்த வசனத்துடைய நிறைவு பகுதியில தேவனுடைய கரம் அவர்களை ஒருமனப்படுத்திற்றுன்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரை ஒருமனப்படுத்தியிருக்கு? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு காரியங்கள் தெளிவாக வெளிப்படும். இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலிருந்து பார்த்தோம்னா, எசேக்கியா ராஜா என்ன பண்றாரு? பிரிந்திருக்கிற இஸ்ரவேல் யூதா ராஜ்யத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து கர்த்தருடைய பஸ்காவை ஆசாரிக்கும்படியாக கட்டளையிடுறாரு. அப்படியாக அவர் அறிவித்த போது எல்லாரும் ஒருமித்து வரல. ஆனாலும் எசேக்கியா ராஜா நிருபங்களை எழுதி அஞ்சல்காரர் மூலமாக எல்லா ராஜ்யங்களுக்கும் அனுப்புறாரு. இப்படியாக மறுபடியும் எல்லாரையும் ஒன்று சேர்க்க விரும்புறாரு. எல்லாருமே தேவனை விட்டு வழி விலகி போய் அவங்களுடைய சுய இச்சைகளின்படியும் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படியாகவும் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களை மறுபடியுமாக கர்த்தருக்குள்ளார இணைக்கிறதற்கு எசேக்கியா ராஜா இதை திட்டம் பண்றாரு. இப்படியாக கர்த்தருடைய பஸ்காவை ஆசாரிக்கும்படியா அவர் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்த போது அதை சிலர் பரியாசம் பண்றாங்க, சிலர் வர தாமதிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களையும் பல பேர் ஒன்றாக கூடி வராங்க. அதனால்தான் இந்த வசனத்துடைய துவக்கத்துல யூதாவிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே. அப்போ யூதா மாத்திரம் இல்ல, மற்ற ராஜ்யங்கள்ல இருந்தும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருமே ஒன்று கூடி சேர்றாங்க. இதற்கு முன்பாக இருக்கிற 11வது வசனத்தை சேர்த்து பார்க்கும்போது அது நமக்கு தெளிவா புரியும். ஆகிலும் ஆசேரிலும் மனாசேயிலும் செபுலோனிலும் சிலர் மனத்தாழ்மையாகி எருசலேமுக்கு வந்தார்கள். இந்த வசனத்துல சொல்லப்பட்ட கோத்திரத்தார் மாத்திரம் இல்லாம யூதாவிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்யறதற்காகவும் ராஜாக்களும் பிரபுக்களும் கட்டளையிட்ட பிரகாரம் செய்கிறதற்காகவும் தேவனுடைய கரமே அவர்களை ஒருமனப்படுத்தி இருக்கு. அப்போ பிரிந்து போய் தங்களுடைய இச்சைகளின்படி நடந்து கொண்டு அந்நிய தேவர்களை சேவிச்ச ஜனங்களை மறுபடியுமாக கர்த்தருடைய பஸ்காவினால அவரை துதிக்கும்படியாக ஒன்று சேர்க்கும் போது தேவனுடைய கரமே அதை வழிநடத்துகிறதாக இருக்கு. அதுவும் அவங்க எல்லாருக்கும் ஒரு மனதை அருளி செய்திருக்கு. இப்படியாக இவங்க ஒருமனப்பட்டு கூடி வந்து கர்த்தருக்கு பலிகளை எல்லாம் செலுத்தி அவரை நோக்கி பார்த்த போது என்ன ஆயிருக்குன்னு சொல்லி இதே 2 நாளாகவும் 30வது அதிகாரம் நிறைவு பகுதியான 27வது வசனத்தை பார்க்கும்போது, லேவியரான ஆசாரியர்கள் எழுந்து நின்று ஜனத்தை ஆசிர்வதித்தார்கள். அவர்களுடைய சத்தம் கேட்கப்பட்டு அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது.
அந்தப்படியாக ஒருமனப்பட்டு கூட்டி சேர்க்கப்பட்ட ஜனங்கள் தங்களுடைய பாவத்திற்காக பலிகளை செலுத்தி லேவியர்கள் அவர்களை எழும்பி ஆசீர்வதித்த போது அவர்கள் தேவனை நோக்கி எழுப்பின துதியானது பரலோகத்தை எட்டியிருக்குங்கிறத இந்த வசனம் நமக்கு தெளிவா காண்பிக்குது. அப்படி தேவன் தாமே தம்முடைய ஜனத்தை ஒருமனப்படுத்தி அவர்களை சீர்படுத்துகிறவராக இருக்கிறாரு. அவர்களை சபையாக கூட்டி சேர்த்து துதியை எழும்ப பண்ணுகிற விதமாக நடப்பிக்கிறாரு. இந்தப்படியாக தேவன் தம்முடைய ஜனங்களை ஒருமனப்படுத்தும் போது பெரிய காரியங்கள் நடக்கிறத நம்மால வேதத்துல பார்க்க முடியுது இல்லையா? அப்படியாகவே அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல பெந்தகோஸ்தே நாள் அன்றைக்கு ஒருமனப்பட்டு அவங்க எல்லாரும் கூடி வந்த போது பரிசுத்த ஆவியானவர் சம்பூர்ணமாக பொழிந்தருளப்பட்டிருக்கிறாரு. சபையின் காலம் துவங்கினதாக இருக்கு. இந்தப்படியாக இந்த கடைசி நாளிலும் தேவன் இப்படியான காரியங்களை செய்ய விரும்புறாரு. அவர் தம்முடைய ஜனத்தை முதலாவதாக கூட்டி சேர்த்து அவங்கள ஒருமனப்படுத்தணுங்கிறத விரும்புறாரு. அதனால்தான் இந்த நாட்கள்ல சபையானது ஒருமனப்படணுங்கிற வார்த்தைய நமக்கு அனுப்பிட்டு இருக்காரு. அன்றைக்கு எசேக்கியா ராஜா கூட்டி சேர்த்தது போல இன்றைக்கும் தேவன் அநேகரை எழுப்பி தன்னுடைய சபையை ஒருமனப்படுத்துவதற்கான ஆயத்தங்களை பண்ணி கொண்டிருக்கிறாரு. இதை குறித்த உணர்வு நமக்கு இருக்கா? இதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? அப்படியாக நாம ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை இந்த கடைசி நாட்கள்ல செய்யவிருக்கிறாரு. சபையானது ஒருமனப்படும் போது பெரிய எழுப்புதல்களை பார்க்க முடியும். அநேகரை தேவனுக்குள்ளார ஆதாயப்படுத்த முடியும். இன்னும் தேவனை அறியாம புறஜாதியரா அநேக பேர் இருக்கிறாங்க. காணியாட்சிக்கு புறம்பாக அநேகர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே கூட்டி சேர்க்கப்பட வேண்டாமா? அந்த பொறுப்பை தேவன் நம்முடைய கைகள்ல கொடுத்திருக்கிறாரு இல்லையா? அப்ப நாம என்ன பண்ணணும்? நம்ம கடந்த நாட்கள்ல பார்த்துட்டு இருக்க மாதிரி நாம தேவனுடைய நாமத்தினால ஐக்கியப்படணும். தேவனுடைய ஜனங்களோட ஐக்கியப்படணும். எல்லாரும் தேவனுடைய காரியத்துல ஒருமனப்படணும். அப்படியாக ஒருமனப்படும் போது தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்குள்ளார விருப்பங்களையும் செய்களையும் உண்டு பண்ணி பெரிய காரியங்களை நடப்பிப்பாரு. அப்படியாக அநேகர் சபையில கட்டி எழுப்பப்படுவதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு கர்த்தருடைய கரம் அருளி செய்கிற ஒருமனதை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த நாட்கள்ல எசேக்கியா ராஜா பிரிந்திருந்த ராஜ்யங்களை ஒன்று சேர்த்து கர்த்தருடைய பஸ்காவை ஆசாரிக்கும்படியாக ஒன்றிணைத்த போது உம்முடைய கரமே அவர்களுக்கு ஒரு மனதை அருளி செய்தது போல இந்த நாட்களிலும் தேவரீர் எங்களுக்கு ஒரு மனதை அருளி செய்யுங்க தகப்பனே. சபையாக நாங்க ஒருமனப்பட்டு அநேகரை உமக்குள்ளார கட்டி எழுப்புகிற ஜனமாய் மாற்றி அருளுங்க தகப்பனே. அந்தப்படியாய் ஒரு மனமானது எங்களுக்குள்ளார காணப்படும்படியாய் ஒரு மனதின் ஆவியை ஊற்றி எங்களை நிரப்பி அருளும்படியாய் உம்மிடத்துல வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. தேவரீர் அப்படியாய் எங்களுக்கு அருளி செய்ய போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.